வணக்கம் உறவுகளே. புலம்பெயர் தமிழர்களுடைய காசை வந்து ஏப்பம் விட்ட ஒரு சில குறிப்பிட்ட சிங்கள அதிகாரிகள் கைது செய்யப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதில் முக்கியமான ஒரு நபர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருப்பதாக இலங்கையிலிருந்து வர்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. என்ன தகவல் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த சுவிஸ், பிரான்ஸ், ஜெர்மன் இந்த நாடுகளில் தான் அதிகமாக இது நடந்திருக்கிறது. இந்த பாஸ்போர்ட் புதுசாக பிள்ளைகளுக்கு எடுக்க போறாங்க, அதாவது அங்கே பிறந்த பிள்ளைகளுக்கு இலங்கை பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்காண்டு உங்க எம்பசிக்கு போறாக்களுக்கு சரி, அதை விட அவசரமாக இலங்கைக்கு போகணும்னு இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து இந்த எம்பசியில் வேலை செய்கிறார்கள் வந்து கடும் போக்கான சில விளையாட்டுகளை காட்டுவினம். அதுக்கு பிறகு வந்து ஃபோன் நம்பர் எடுப்பினம். பிறகு வேற எங்க வந்து கோல் வரும், இவ்வளவு காசு இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு பாஸ்போர்ட் செஞ்சு தரலாம், ஒரே நாளில் தரலாம், 2 நாளில் தரலாம் அப்படின்றெல்லாம் வரும். ஆனால் இதே நாங்கள் நார்மலாக சாதாரணமாக போகிற மக்கள் வந்து நிறைய பேருக்கு அது நடக்கிறது இல்லை. 6 மாதம் ஒரு வருஷம் வெயிட் பண்ணாக்களும் இருக்கணும் நிறைய பேர். அதை விட காசை கொடுத்து வேலை செஞ்சாலும் இருக்கணும். அதை விட சரி, பிள்ளைக்கு எமர்ஜென்சி பாஸ்போர்ட்ல ஊருக்கு போயிட்டு அங்கே போய் திருப்பி பாஸ்போர்ட் அங்கே பாஸ்போர்ட் ஆஃபீஸில் காசை கொடுத்து செஞ்சு கொண்டு வர்றவை எல்லாம் இருக்கணும். சொன்னால் இப்போ வெளிநாட்டுலேருந்து போகிறதுக்கு அவசரம், எப்படியும் ஒரு கிழமை 2 கிழமைக்கெல்லாம் வரப்போ திருப்பி வரணும். அப்போ அங்கே போய் நின்று எல்லாம் இதே சரியாக செய்ய முடியாது. அங்கே காசை கொடுத்தா வேலை இருக்கிறதுக்கு ஆட்கள் இருக்கணும், அதை கொடுத்து செய்துட்டு வருவினம். அப்போ இதுக்கு பின்னுக்கு எல்லாம் வந்து ஒரு பயங்கரமான ஒரு வலையமைப்பு இருந்து புலம்பெயர் தமிழர்களுடைய காசை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கொண்டிருந்தார்கள். இப்போ அதுன்ற முக்கியமான ஒருத்தர் வந்து கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் ஒரு சிங்களவர் தான். கட்டுநாயக்கா ஏர்போர்ட்ல இருந்த நேரம் தான் வந்து கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த தகவல் வந்து இன்னும் இது வந்து இப்போ இது ஒரு சாதாரண ஒன்று தான். உண்மையை சொன்னால் நிறைய எம்பசிகள்லேயே வந்து இந்த பெரிய பிரச்சனை இருக்குது. இப்போ நீங்கள் சில பேருக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் செய்யப்படும். என்ன சொன்னால் அவங்க எல்லாரையும் டார்கெட் பண்றதில்ல, 100% டார்கெட் பண்ண முடியாது. 100 பேர் 100 பேரையும் டார்கெட் பண்றதில்ல. அதில் ஆக்களை பார்த்து தான் வந்து அவங்களை அந்த அவை டார்கெட் பண்ணி அதை செய்து கொள்ளினோம். அதால சில பேர் நீங்கள் உங்களுக்கு ஒரு நாள் என்ன கொஞ்சம் நாள்ல பாஸ்போர்ட் வந்துட்டுன்றோன்னா உடனே சொல்லக்கூடாது, அதெல்லாம் சரியாக தான் நடக்குதுன்னு நீங்கள் சொல்லல சொல்லி நாங்கள் வேற ஆட்களுக்கு வேற மாதிரி பிள்ளையா நடக்குது சரியா. அப்போ அப்படி சிக்கல்கள் இருக்குது. இதுல இப்போ ஒருவரோட கைதோட இது வந்து திருந்துமான்னு கேட்டால் தெரியல. சரி, அனுரா வந்திருக்கிறாரா மாதிரி ஒரு ஆள் எதெல்லாம் செய்ய போறார் மாற்றமான்னு சொல்லி சொல்றாங்க. அப்படியா செய்வான்னு சொன்னா இதுக்கும் ஒரு முக்கியமான தீர்வாக கொடுக்கணும்னு சொல்லி சொன்னா இந்த வெளிநாடுகள், அதாவது முக்கியமா யூரோப்ல வாழ்ற யூரோப்ல இருக்கிற எம்பசி, ஸ்ரீலங்கன் எம்பசில எல்லாம் வர்றவெல்லாம் வேறண்டா இந்த கவர்மெண்ட்டுக்கு வேண்டப்பட்ட ஆட்கள்னு சொல்லி தான் விடுறது. அவ இங்கே வந்து ஒழுங்கா வேலை செய்யணுமான்னு கேட்டாலே மேலே ஒரு சந்தேகம் தான். அப்ப அப்படியான ஆட்களையும் முதல் மாத்தினாலே இந்த வேலையில் வந்து அரைவாசி தேவையில்லாம முடிஞ்சிடும், சரியான முறையில் முடியும். மற்றது அந்த இனவாதத்தை கக்குற மாதிரியான செயல்பாடுகள் இதுகள் எல்லாமே வந்து நிறுத்தப்படும். என்ன சொன்னால் இனவாதம் வந்து 100% நிறுத்தப்படும். அப்படி தண்ட ஆட்சியில இனவாதம்ன்றது இல்லாமலே போயிடும் அப்படின்னு சொல்லி அனுர சொல்லியிருக்கிறார் தேர்தல் மேடைகள்ல. அப்ப அதுகளை வந்து இவர் இங்கேயும் வந்து செய்து கொள்ளணும்ன்றான் அந்த ஆசை. பார்க்கலாம். இது சம்பந்தப்பட்ட மேலதிக விடயங்கள் பாதிக்கப்பட இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.